வணக்கம். அன்னமீட்டு சமையலில் இன்றைக்கி ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்சு பார்க்கலாங்க. சுலபமாக செய்யக்கூடியது, வெயில் காலத்துக்கு நல்லாயிருக்கும். இது வந்துட்டு லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். லெமன் சாதத்துக்கு நான் ஒரு அலாக்கு அரிசி எடுத்து சாதமாக வடித்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம இதை ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு அலாக்குக்கு ஒரு எலுமிச்சம்பழம் போருங்க. நல்ல சைஸான எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம். அதை சாறு எடுத்து புழிஞ்சி வச்சுக்கலாம். விதையெல்லாம் இல்லாத 4 பச்சை மிளகா, கடலைப்பருப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அடுத்து பெருங்காயம். இப்போ வாங்க நம்ம எலுமிச்சம்பழம் ரசம் வச்சு எலுமிச்சம்பழம் சாதம் கிண்டிட்டு உருளைக்கிழங்கு வறுத்தரலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். அடுத்து அந்த பச்சை மிளகா 4 பச்சை மிளகா இருக்குது, அதையும் போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணுங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு அடுத்து எலுமிச்சம்பழம் ரசத்தை நம்ம புழிஞ்சி வச்சுருக்க அந்த சாறை ஊற்றிக்குவோம். இதில் வந்து சிறிதளவு பெருங்காயம் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் பெருங்காயம் பிடிக்காதவங்க போட தேவையில்லை. தேவைப்பட்டால் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு லைட்டாக கொதி வரும்போதே இந்த ரசத்தை இறக்கி ஊற்றிடணுங்க. பாருங்கள் கொதிக்குது. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் கசப்பு தட்டிடும். அடுத்து உருளைக்கிழங்குக்கு சிறிதளவு சோம்பு, சிறிதளவு ஜீரகம், 5-6 பல் பூண்டு எல்லாம் எடுத்து ஒன்றா நசுக்கி வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு அவிச்சு உரித்து வச்சுருக்கேன், உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சோடனே நம்ம தட்டி வச்சுருக்க சோம்பு, ஜீரகம், பூண்டு கலவையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை போட்டு வதக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு, காரம், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த வெயில் நேரத்தில் அடுப்படியில் நிற்க முடியாது. அதனால் காலையிலேயே உடனே சட்டு சட்டுன்னு இந்த சமையலை செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். தண்ணி தாகத்தை அடக்கும் இந்த எலுமிச்சம்பழம் சாதம் வந்துட்டு சத்தானது கூட. வெயில் நாளில் ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி சாதம் செஞ்சு வச்சுட்டு கூட ரெஸ்ட் எடுத்துக்கலாம். சாதத்தை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சோண்டு 2 கல் உப்பு போட்டு நம்ம அந்த மாதிரி வடித்து வச்சிட்டோம்னா லெமன் ரைஸுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும் சாதம் வந்துட்டு. இதை பாருங்கள், ரசம் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தை ஆற வச்சுருக்கேன். லெமன் ரைஸ் போட்டு கிண்டிட வேண்டியதான். உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா சாதத்தை கிண்டிட்டு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுக்கலாம். எங்களுக்கு இன்றைக்கி லஞ்சு சாப்பாடு இதுதாங்க. ரொம்ப சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சு.
நீங்களும் இது மாதிரி வாரத்தில் ஒரு நாளைக்கு இல்லை மாதத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாதிரி லெமன் ரைஸ் கிண்டுங்க. பிள்ளைங்களுக்கும் மதிய சாப்பாட்டுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ லீவ் நாளுங்கிறதுனால வெளியில் எங்கேயாவது நீங்கள் சுற்றுலா பார்க்கு இந்த மாதிரி இதுக்கு போனீங்கன்னா கூட, பிக்னிக் மாதிரி போனீங்கன்னா கூட இந்த மாதிரி கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா நல்லா ருசியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வரைக்கும் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. அன்னமீட்டு சமையலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.